Hi friends, welcome to Vijirajeshvlogs. Evening snacks onion samosa தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். உப்பு, எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறுனா போதுங்க. சப்பாத்தி மாவு மத பிசைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு சப்பாத்தி திரட்டுற மாதிரி நம்ம உருட்டிக்கலாங்க. நம்ம தோசைக்கல்லில் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் நம்ம எடுத்துக்கலாம், போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க, சப்பாத்தி இல்லைன்னா வெந்துடும். லைட்டாக சூடானால் இந்த சமோசா செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒட்டுறதுக்கு வந்து நம்ம கம்மு ரெடி பண்ணிக்கலாம். மைதாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒட்டுறதுக்கு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம 4 சைடு கட் பண்ணிவிட்டு சென்டராக ஒரு கட் பண்ணிக்கலாம். அப்போ தாங்க நம்மளுக்கு சமோசா ஷீட்டு கரெக்டாக வரும். இப்போ இதை நம்ம சென்டராக கட் பண்ணிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா இதாங்க சமோசா ஃபோல்ட் பண்ணுற ஷீட். இது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் சமோசா அந்த கோன் ஷேப் கரெக்டாக வரும். இது ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா ஆனியன், கருவேப்பிலை, தனி மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா இதாங்க ஸ்டஃபிங். இது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு வேறு எது வேணாலும் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா, வேறு என்ன வெஜிடபிள் கூட பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி பார்ப்போம் கோன் ஷேப் வருதான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், அழகாக சூப்பராக வருதுங்க. கோன் ஷேப் கரெக்டாக வருது. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து கம் போட்டு ஒட்டிக்கலாங்க. இப்போ வந்து இன்சைடில் ஒரு ஃபோல்ட் பண்ணுறோம்ல, அப்போ வந்து ஒரு கம் போட்டு ஒட்டணும். அப்புறம் எண்டில் ஒன்று ஒட்டணுங்க. இந்த மாதிரி போட்டு ஒட்டிட்டு நம்ம உள்ள ஸ்டஃபிங் வந்து ஆனியனை வச்சு நம்ம வந்து ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு மேலே டாப்லேயும் ஒட்டணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா சைடும் ஓட்டிட்டு பிளேட்டில் வந்து அடிப்பக்கமாக வைக்கணுங்க. இல்லைன்னா அது வந்து பிரிஞ்சு வந்துடுங்க. இந்த ஃபோல்ட் பண்ணுறதை வந்து அப்படியே திருப்பி வைக்கணுங்க. இந்த மாதிரி எல்லா சமோசாவும் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம் வந்துன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. நல்லாவும் இருக்குங்க, கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இப்போ எண்ணெய் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா சூடாகட்டுங்க. இது சமோசா பொரிக்கும் போது சிம்மில் தாங்க இருக்கணும். மிதமான சூட்டில் வச்சு தாங்க நம்ம சமோசாவை பொரிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.